டேய் என்னடா டேய் உங்கட்டா என்ன செய்வோம்? கப்பல் செய்து விடுவாங்க. காதலி இந்த பேரெல்லாம் கட்டி விடுவாங்க, எழுதி விடுறது. நான் அப்படி செய்தது இல்ல.
ரெண்டு போய் கொண்டிருக்கு.
வீதியை பாருங்க, அவ்வளவு கலையா இருக்கும். தான் உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கரது உங்கள் Ks Shankar. இப்போ நான் எங்க இருக்கிறேன்னு சொன்னா இலங்கையில யாழ்ப்பாணத்துல vaddukoddai யில அங்கே வீட்டா நிற்கிறேன். இந்த வீடியோல பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் யாழ்ப்பாணத்துல வெள்ள பாதிப்பு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போறோம். குறிப்பா மழை இன்றைக்கு விடிய இருந்து இன்றைக்கு இருபத்தி ஓராம் தேதி பதினோராம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இன்றைக்கு விடிய இருந்து பார்த்தீங்கன்னா அட்ட மழை, அப்பா பே மழைன்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு மழை விடாமைக்கு பெஞ்சு ஒன்று இருக்குது. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் ஒரு சில இடங்களுக்கு போக போறோம். எங்களால் எவ்வளவு தூரம் போக முடியுமோ அந்த இடங்களுக்கு போக போறோம். அங்கே போய் வெள்ள பாதிப்புகள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி எல்லாம் காட்டிக்கிறோம். இப்போ அதுக்கு மேலே எங்களை வீட்டை காட்டிக்கிறோம். வீட்டையும் பார்த்தீங்கன்னா சுத்தர வெள்ளம் தான். சரியான மழை, உண்மையிலே மழை. இப்பயும் மழை பெஞ்சு கொண்டு இருக்கு. இப்போ மட்டும் விடவே இல்லை. இப்போ நான் பார்த்தீங்கன்னா சொன்னா பின்னேரம் ஒரு நாலு மணி இருக்குமென்னு நினைக்கிறேன். மூன்று முக்கால்ல இருந்து நாலு மணிக்கு இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த நேரம் பார்த்தீங்கன்னா மழை விடவே இல்லை, பெஞ்சு கொண்டே இருக்குது. அது எல்லாமே காட்டிக்கொள்றேன். மற்றது பார்த்தீங்கன்னா புயல் எல்லாமே வரப்போன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி புயல் எல்லாம் வரப்போன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். எல்லாருமே அவதானமா பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்க. நாங்கள் அது அந்த காணொலியை பிறகு பிறகு உங்களை போட்டுக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இங்கே வந்து வெளிக்கிட்டு நல்லூர் ஆலயத்துக்கெல்லாம் போகிறோம். அவங்க சுத்தர வெள்ளம். சோசியல் மீடியாக்கெல்லாம் புகைப்படங்கள் வீடியோக்கள் பார்த்துலாம் வெள்ளமாக இருக்குது. அதை எல்லாமே காட்டிக்கொள்ளலாம். கொஞ்சம் ஆபத்து தான் நாங்கள் இந்த நேரம் பயணிக்கிறது. என்ன சொன்னால் வெள்ளங்கள் எங்கே கரண் கம்பியாக இருந்திருக்கு, எங்கே மரங்கள் முறிஞ்சு விழுதுன்னு சொல்லி எல்லாம் தெரியாது. அதால கொஞ்சம் நாங்களும் பாதுகாப்பு தான் போய்க்கொள்ளணும். மற்ற என்ன பிரச்சனை சொன்னால் வீடியோ எடுக்கிறது பெரிய பிரச்சனை. ஏன்னா மைக் குழு அமைத்தான் நாங்கள் வீடியோ எடுத்துக்கொள்ளணும். மைக் குழுவினா ரிசீவருக்கு தண்ணி போச்சுதுன்னு சொன்னால் மைக் பழுதா போயிடும். அதால நாங்கள் மைக் குழு அமைத்தான் வீடியோ எடுக்கணும். சத்தம் கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்கலாம், பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்படிப்பட்ட வீடியோக்களில் மற்ற வீடியோக்கள் வளமை மாதிரி குவாலிட்டியாக கொடுத்துக்கொள்வோம். மற்ற நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்களில் போகலாம். வீட்டுக்கு சைட்டில் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள நாங்கள் பூக்கண்டுகள் வைக்கிறோம். நாங்கள் இப்போ இதுக்குள்ள பூக்கண்டுகள் கண்டுகள் எல்லாமே நிற்குது. இதுக்குள்ளேயே வெள்ளமாக தான் இருக்குது பாருங்க. எவ்வளோ அளவுக்கு வெள்ளம் நிற்குதுன்னு காட்டுறேன். கிட்டத்தட்ட இந்த கணுக்கால் அளவுக்கு வெள்ளம் இருக்கு. இது அவ்வளோத்துக்கு வெள்ளம் இல்லை, ஆனால் வெள்ளம் தான். பாருங்க, அப்படியே முன்னு காட்டுறேன் பாருங்க. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா சொன்னா இன்னுமே வெள்ளம் கூட நிற்குது. கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்குது வளமையாவே. பாருங்க, அதில் இந்த வாழைக்கண்டுலாம் மூழ்கிட்டுது அப்படியே. மாதிரி இந்த கதிரியை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த இந்தா இவ்வளத்துக்கு கிட்டத்தட்ட இவ்வளத்துக்கு வெள்ளம் இதுக்கு மூழ்கிட்டுது பாருங்க. சுத்தர வெள்ளம் தான், வீடு ஃபுல்லாக வெள்ளம். மற்றது இந்தா இதால கொஞ்சம் வேற தொடங்கிட்டு வெள்ளம் எனக்கு. இப்போ மழை பெஞ்சு கொண்டு இருக்கு. மழை இன்னுமே விடையில. அப்படி விடாமைக்கு விட்டு பெஞ்சு கொண்டு இருந்துச்சுன்னு சொன்னா இதால ஏறி கடைசியாக அந்த போட்டிக்கோக்கெல்லாம் வந்துடுவாங்க. இந்தா கடைசியாக வீட்டு டூர் காட்டுற மாதிரி கிடக்கு பாருங்க. இஞ்சாலெல்லாம் வெள்ளம் தான் பாருங்க. கிணத்தை போய் காட்டுறேன். கிணறெல்லாம் நிறையும், கூட மழைக்கெல்லாம் நிறைகிறது. சும்மா போய் காட்டிக்கொள்றேன். மழைக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் நிறையா வீடியோ எடுக்கிறது. இப்போ மொழியை போட்டு வந்தேன் நான். அதுக்கு இப்படி நனைஞ்சா அடுக்க வேண்டி கிடக்கு. கிணத்தறிய காட்டுறேன்னு பாருங்க, எவ்வளவுக்கு வெள்ளம் நிரம்பி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இங்க பாருங்க, கிணறு நிரம்பிட்டது. கிட்டத்தட்ட இன்றைக்கு இரவு ஃபுல்லாக பெஞ்சிச்சேன்னு சொன்னா நாளைக்கு கிணறு நிறைஞ்சிடும் பாருங்க. கிணத்துல முக்காவாசிக்கு மேல தண்ணி நிறைஞ்சிட்டுது. இப்படியே நாங்கள் எங்களை வீட்டுக்கு வெளியால காட்டிக்கொள்றோம். எல்லாரும் எங்களை வீடு மட்டும் இல்லை, எல்லா வீட்டையும் வெள்ளம் நிற்கும் தான் கட்டாயம். இப்படி நாங்கள் எங்களோட ரோட்டடிக்கு போவோம். ரோட்டில் போய் காட்டிக்கொள்றோம் நாங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த வெள்ளத்துக்கு நடக்க கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. ஏன்னு சொன்னால் நீர்ச்சிரங்கள் வரும், அதால அது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. சரி, உங்களுக்கு தான் கஷ்டப்பட்டு காட்டுறேன் என்ன மாதிரி இருக்கு யாழ்ப்பாண நிலவரம், என்ன மாதிரி கிடக்கு. யாழ்ப்பாணம் டவுனுக்கு எல்லாம் போவோம். டவுனுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. சரி, அப்படியே கேட்டை திறந்து பாருங்க. இந்த ரோட்டெல்லாமே அப்படியே மூடிட்டு வெள்ளம் இந்த பாருங்க. சில இடங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னுமே பள்ளமான இடமா இருக்கும். சில சில இடங்கள் உண்மையாக அந்த காரைநகரில் நான் ரெண்டு வருஷத்துக்கு முதலெல்லாம் போட்டிருப்பேன் ஊரி என்று சொல்லி. அந்த இடங்கள் எல்லாமே கடற்கரை அண்டிய பிரதேசம். ஆனால் வெள்ளம் நின்றாலும் கடற்கரைக்கு ஓடிடும். இருந்தாலும் அங்கே அங்கே பள்ளங்கள், பள்ள காணிகள் மாதிரி, அதுக்கு இல்லாமல் சரியான வெள்ளமாக இருக்கும். அங்கே அந்த மக்கள் எல்லாம் சரியாக கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே இந்த மழை காலம் நிறைய அந்த அனத்தை உதவி குழுக்கள் எல்லாமே செய்கிற உதவிகள் எல்லாம் செய்கிற kilinochchi பக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான கஷ்டமா இருக்கும். மக்கள் எல்லாமே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும். பாடசாலைகளில் போய் தங்குற நிலைமை எல்லாமே ஏற்படுறது. நாங்களும் ரெண்டு மூணு வருஷம் போயிருக்கிறேன் அந்த இவருக்கு இதுகள் இந்த நிவாரண பணிகளுக்காண்டி எல்லாம் போயிருக்கிறேன். அப்போ அதை பற்றி சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த வருஷமுமே அப்படி தான் பாதிக்கப்படணும். நீங்கள் யாராச்சும் இந்த நேரடியாக உதவி செய்யுங்க, ஆக்களோட உதவி செய்யாதீங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் கட்டாயம் உதவி செய்து தான் ஆகணும். அதாவது நீங்கள் அதுகளையும் பார்த்து உதவி செய்து கொள்ளுங்க. சரி, இப்படியே நாங்கள் போவோம், யாழ்ப்பாணம் போவோம். போகிறதுக்கு முதல் இந்த வெள்ளத்தை பார்த்தாலே ஒரு ஆசை ஒன்று வர்றது சின்ன வயசுல. இங்க வந்து நிக்கிறீங்க. வாங்க, வணக்கம். வணக்கம். ம் வணக்கம்.
வணக்கம்.
சத்தம் கேட்க மைக்கே கூட இல்லை, மைக் கூடவே மேலாது. சரியா, எப்படி இருக்கீங்க?
நான் சும்மா இருக்கேன்.
ஆஹ் அடி சுகமா இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கவே இல்லை. அப்படி எல்லாம் பாக்குறீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எங்க உறவுகளையும் நாங்க கட்டாயம் சுகம் விசாரிக்கணும் தானே.
ம்.
இப்ப நாங்க என்ன செய்வோம், கப்பல் செய்து விடுவோம். இந்த மழையோட சொன்னாலே இந்த ஆசை வரும். என்ன சின்ன வயசுல விட்டு இருக்கோம், இப்ப அவங்களுக்கு விட்டு போமா, பேப்பர் எடுத்துட்டு போமா.
ம்.
சரி, பேப்பர் எடுத்துட்டு அப்படியே வாரம். என்ன இங்க செய்து கனகாலம் என்ன கொஞ்சம் ஞாபகங்கள் இருக்குதான் இடைக்காக இங்க செய்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம்.
முதல்ல படிக்க இந்த பழைய ஒட்டில் எடுத்து செய்யறாங்க. அது என்ன பழசு செஞ்சா அந்த புது ஒற்றை கழிச்சு நடுவொற்றை கழிச்சு செய்யற மாதிரி வேற அந்த என்ன அவ நடுவொட்டையை கிழிச்சு கொப்பியை முடிக்கிறது மழை காலங்கள்ல வீட்டையும் பேச்சு பண்றது அதெல்லாம் நடக்கிறது அப்படி.
ம். <laughs>
நாங்கள் கப்பல் செய்ய ஒற்றை கிழிச்சு முடி இதன்றோமோ இல்லையோ, ரொக்கெட் செய்யறோம் நாங்கள். அதுவும் இந்த ரப்பர் பேண்ட்ல இழுத்து விடுற ரொக்கெட், அட்லஸ் பேன் இருக்கு தானே, அது ரப்பர் பேண்ட் செட் பண்ணி போட்டு இழுத்து விடுற மாதிரி எல்லாம் செய்யறாங்க.
ம். பாய்ஸ் தான் இப்படி எல்லாம் செய்யறது.
ஆ அதான் வாய்ஸ் தான் ஃபன் ஃபன் தான். நாங்கள் வாழ்க்கை நாங்களாம் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழ்றோம் பாய்ஸ்.
நாங்களும் கப்பல் செய்து விடுறோம் நாங்கள். நீங்கள் அங்க கிளாஸ்ல பாடம் நடக்க நடக்க ரொக்கெட் விடுறது.
நாங்கள் அப்படி விடுறது, நாங்கள் பாடம் முடிஞ்ச அப்புறம் விடுறோம்.
<laughs> ரொக்கெட் விட்டது யாருன்னு சார் சார் டீச்சர்ஸ் மேல கூப்பிட்டு அடி விழுகிறது.
ஸ்கூல்ல நாங்கள் ஒழுக்கமான மாணவர்கள். சார் படிப்பு கேட்க தலை திரும்பாது அங்கால இஞ்சால.
மாத்தி சொல்ற மாதிரியே இருக்கு.
அப்படிதான் நாங்கள் ஒரு படிப்பு புயல். இப்ப நான் முகமூடி கப்பல் செய்யவா?
முகமூடி கப்பலா?
ஓ தெரியாதா?
ம்ஹும்.
நீங்க அப்ப என்ன கப்பல் செய்து நீங்களா அப்ப அந்த காலத்துல?
ஒரே ஒரு கப்பல்.
இப்ப முகமூடி கப்பல் செய்து காட்டுறேன் நான். குட்டி கப்பல்.
நிறைய கப்பல்லாம் செய்ய பழ இருக்கிறீர் போல.
ஓ நான் படிக்க என்ன செய்த பொழுதுபோக்கு எங்களுக்கு தானே.
ம்.
இதுதான் கப்பல் சரியோ? இப்போ கப்பல் வந்துட்டு தானே.
ம். ம்.
இந்த கப்பல் இது ரெண்டு சைட்டான இழுத்து விட்டா பாய் மர கப்பல்லாம் செய்வோம் நாங்கள்.
ஓ.
பாய் மர கப்பல், இந்தியன் ரோலர் படங்கள்லாம் செய்வோம் இல்லை நாங்கள்.
ஆ, அந்த கப்பல் நாங்களும் செய்திருக்கிறோம். <laughs>
இது நம்புறீங்களா இல்லையா?
இது என்ன முகமூடி கப்பலா?
இது முகமூடி கப்பல். இது நாங்கள் ஸ்பெஷல். இதில் நம்ம பேரெல்லாம் எழுதி விடுறது படிக்கிற காலங்களில்.
ஓ! ஓ.
சில பேர் தங்கட பேர் எழுதி விடுவாங்க, இதயம் ஓ கொடி கட்டி விடுறது.
சில கொடி கட்டி விடுறது. கொடி கீறி கொடி கீறி.
சில பேர் காதலி இந்த பேரெல்லாம் கட்டி விடுவாங்க, எழுதி விடுறது. நான் அப்படி செய்தது இல்லை.
ம், அந்த காலத்திலேயே.
படிக்கிற ஆளுங்களை படிக்கிற ஆளுங்கள்ல
ம்.
என்ன இரவு வீடியோ எடுத்த முடியும் அடிதான் தெரியாது. இங்க வா ஆட்ட விடலை நீ
<laughs> ம்.
அப்படி அடிப்பீரா இல்ல? இப்படி வீடியோ சொல்றது அப்புறம் தெரியும்.
<laughs>
கடைசி அந்த ஃபினிஷிங்கு இப்படி இருக்க பேச்சு தான் இது வேற உண்டு. இந்த இது சட்டை முக மூடி கப்பல். சரி ஒன்றை மட்டும் மூடலாம்.
ம். ஆ.
தூவான மெத்த கூடாதுன்னு சொன்னா ரெண்டையும் பிரிச்சு போட்டு நல்லா விடுவோமா?
ம்.
ம் தாண்டிடுமா?
ஓ! திரும்பி தாண்டுறது. ஓ!
எங்க விடுவோம்? இதுக்கெல்லாம் விடுவோம் என்ன?
ஓ! இங்க விட்டா அப்படியே நேரா போகும்.
ம் சரி சரி. ரெண்டு கப்பல் இருக்கு. ஒன்று முகமூடி கப்பல், ஒன்று சாதாரண கப்பல்.
ஆ.
உமக்கு எந்த கப்பல் வேணும்? எந்த கப்பலா? சரி எனக்கு முகமூடி கப்பல் சரியா? பா தாழா எந்த எங்கட கப்பல் தாழா சரியோ?
இப்படி எல்லாம் தாண்டுது. இல்ல, பெய்யுற மழை அப்படி.
அதுவும் சரிதான்.
<laughs>
முதலாவது யாரு விடுறது?
யாரு?
நீர் விடும் முதலாவது சரியா? ஏன் எப்படி முதல்ல போய் எந்த பக்கத்துல வெள்ளத்துக்கு போய் மூழ்குதோ நான் எதிர்பக்கம் விடலாம் இல்லை. இல்லாட்டி நான் எந்த கப்பலை விட்டு காட்டுவா திறமையான
ஆ?
பேரழி விடுவோமா? இவன் படிக்கிற ஆளுக்கெல்லாம் விட்டு அதை சந்தோஷம்.
இல்ல, எப்படியோ மூழ்க போற அப்படியே கவந்து.
ஆ விளங்கில இது கப்பல் மூழ்காது, மூழ்காது கப்பல்.
இல்ல, மழையும் பெய்து கொண்டல்ல இருக்கு.
ஆ மழையும் பெய்யுதான். சரி இது விடும்.
கப்பலுக்கு தான் கூட பிடிக்கணும்.
குடபடி காட்டி கப்பல் கப்பல் தாண்டிடும் தாண்டிடும். என்ன கரை ஒதுங்குது இப்பயே? என்ன மழை பெய்யுதுண்டோ?
அதுக்கே தெரிஞ்சிட்டு
ஆ அதுக்கு இல்ல கரையா நின்றா கப்பல் அப்படி உயிரோட இருக்கும், அப்படி கப்பல் இறந்து விட்டுரும்.
அதுக்கே தெரிஞ்சிட்டு.
நாமடா ஓகே.
அது அப்படியே நின்றுட்டு.
ஏ எப்படி எப்படி என்ன கப்பல் மண்டே எம்போட்டேனே
ஓகே.
சரியா? எந்த அப்பா கரையை ஒதுங்கிட்டு இப்ப ஓ தானே
இப்ப எங்க போய் கொண்டிருக்கு?
பரவாயில்ல, ரெண்டும் சேர்ந்து தானே விட்டுறாங்க. சந்தோஷத்துக்கு கப்பல் விட்டாச்சு. இனி நான் யாழ்ப்பாணம் போயிட்டு வர்றேன்.
ஆ.
இனி போய் உங்களுக்கு என்னமா இருக்கு? நான் வரைக்க கேட் அடியெல்லாம் வெள்ளம் குறைவா இருந்தது, இப்ப ஓடுது.
இப்ப திருப்பி
நல்ல மழை அடிச்சு விடுது, பயங்கர மழை. என்ன பார்க்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சொன்னா இன்னும் உங்களுக்கு சந்தோஷமா போய் காட்டலாம் வடிவா. இனி புயலும் பெற போகுது. நாலண்டைக்கு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு எல்லாம் புயல்னு சொல்லி சொல்லியிருந்தேன். புயல் வந்தா இன்னும் பயங்கரமா மழை அடிக்கும், காத்து அடிக்கும், மரங்கள் முறிஞ்சு விழும், கரண்ட் போஸ்ட் சில இடங்களை முறிஞ்சு விழும். அதெல்லாம் அவதானமா இருக்கணுமே. எல்லாரும் கவனமா இருக்கும்.
ம் எல்லாரும் கவனமா இருக்கு.
நான் கதைக்க சவுண்ட் கேட்கவோ தெரியல, அந்த அளவுக்கு மழை பெய்யுது தானே.
ஓ, மழை கூட.
ம் சரி, எப்படி நான் போயிட்டு வர்றேன். ம் பாய். இப்போ எங்கட ஊருக்குள்ள பாருங்க எப்படி வெள்ளம் நிற்குது. இந்த ரோட்டெல்லாம் வெள்ளம் தானே. இன்னும் தண்ணி எங்கேருந்தோ ஓடி வந்து கொண்டு இருக்கு. அஞ்சு இஞ்சால ஓடி போய்க்கொண்டு இஞ்சால பாருங்க ஃபுல்லா வெள்ளம் தான் பாருங்க. இந்த
இங்கே
வீதியில ஆட்களே கூட வேணாம் சரியா பாருங்க. பழமை இந்த நேரம் நம்ம வாகனங்கள் அவ்வளவு வேலை முடிஞ்சு போவின ஆட்கள் ஆட்களே குறைவு சரியா.
நீங்க ஏனப்பா மழை நேரம் வீட்டை இருக்காம ரோட்ல நிற்கிறீங்க?
நாங்க கடமை உணர்ச்சி தவற விடாம செய்யறோம்
மனுஷரை வீட்டை இருக்க விடாம.
பாருங்க. இப்ப நாங்கள் Jaffna college பாடசாலை கிட்ட பாடசாலைக்குள்ள பாருங்க கூட வெள்ளம் மட்டும்தான் உள்ள உள்ள வேணா வளமையா விட இன்னும் கூட நிக்கிறது.
ம் வளமையா
இப்ப கொஞ்சம் பெஞ்சு ஒன்று தானே கொஞ்சம் பார்த்தா தெரியும். வேற பார்த்தா இன்னும் கூட நிக்கும்.
இது உள்ள வழியை குளம் இருந்தா நாங்க.
உம் மற்றது முக்கியமான இடம், எனக்கு பிடிச்ச இடம்னு சொன்னா இந்த வீதி தான். இதுல இருந்து யாழ்ப்பாணம் போகக்கூடிய வீதி தான் எனக்கு உண்மையிலே பிடிக்கும். இயற்கையை ரசிச்சு கொண்டு வடிவா பயணம் செய்யலாம். அவ்வளவுக்கு அழகான வீதி உண்டு. இந்த பாருங்க, அவ்வளவு பச்சை பசைன்னு சொல்லி இருக்கு பாருங்க. நல்லா இருக்கு உண்மையிலே இந்த வீதி. அப்படியே பச்சை பசைன்னு சொல்லி இருக்கு. இங்க ரோட்டுக்குள்ளே முள்ள மாதிரி தானே. இந்த வீதியை பாருங்க, அவ்வளவு கலையா இருக்கு. இந்தா எப்படி இருக்கு பாருங்க. உண்மையிலேயே சொர்க்கம் தான் சொல்லலாம், அந்த அளவுக்கு அழகா இருக்குது. எனக்கு உண்மையா பிடிச்ச வீதி இந்த வீதி தான். தான் பாருங்க, நல்லா இருக்கு உண்மையிலே இந்த இடத்த பாக்க. குட்டி கேரளா மாதிரி கிடக்கும். இந்த இதுக்குள்ள எல்லாம் ஒதுங்கி நிக்கிற மலைக்கு எல்லாரும் பாருங்க. ஒரு பனி மூட்டம், அதுக்குள்ள மழை சாரல். இப்ப கொஞ்சம் குறைஞ்சுதான் பெய்யுது மழை, அவ்வளவுக்கு மழை இல்ல. போக போக பெய்யுது மாதிரி தான் கிடக்கு, நான் கூடிக்கொண்டு போகுது. பாருங்க எப்படி இருக்குண்டு.
வேற லெவல்ல இருக்கு உண்மையிலேயே, அவ்வளவுக்கு அழகா இருக்கு. இயற்கையை ரசிக்கலாம். ஆனா மழை கொஞ்சம் விட்டு தந்தா இன்னுமே அழகா ரசிச்சு கொள்ளலாம் நாங்கள். பாருங்க பாருங்க, வந்தா இதெல்லாம் பார்க்க நல்லா இருக்குது. சாதுவான பனி புகார், பனி மூட்டம்னு சொல்லி சொல்லலாம். அதுக்குள்ள மழை துளிகள் அப்படியே முகத்துல விளைவிக்க நல்லா இருக்கு. இந்த இந்த வயலெல்லாம் பாருங்க, ஃபுல்லா நிறைஞ்சு வழியுது பாருங்க. இந்த இந்த ஃபுல்லா நிரம்பிட்டுது. ஆனா இனிமேல் இந்த நெற்கதிர்களுக்கு பிரச்சனை வருமோ தெரியல. மழை கூட பெஞ்சா விவசாயி மேல கேட்டதான் தெரியும். பாருங்க இதால வயல் பாருங்க எப்படி இருக்கு இந்த இடம். என்னடா வெளிநாடு மேய்க்கிடக்கு அப்படி பனி புகாரா இருக்குந்தா ஒன்றுமே தெரியல. என்ன அங்கால அந்த அளவுக்கு பனி மூட்டமா இருக்கு.
விடியல இருந்து மழை பெய்யுது.
அங்கால மழை போல என்ன பயங்கர மழை பெய்யுது போல அங்கால. வேறங்க இந்த இது இருக்கு, இந்த வீட்டை பாருங்க. இந்த வெள்ளம் கூட வேற வேணாம் இதுக்குள்ள இல்ல. இப்படி நாங்கள் araly பாலத்தடிக்கு வந்துட்டோம். உண்மையிலேயே பாருங்க, இதுல வான் துறந்தாச்சு இல்ல துறந்தாச்சு துறந்தாச்சு. இந்த பாருங்க வான் கதவுல எல்லாமே துறந்தாச்சு. ரெண்டு பேர் நடந்து போய் நம்ம பாக்குறதுக்காக பாருங்க.
இல்லடா, திறந்துக்கும் மேலால பாயுது. அது திறந்துருக்கு.
வான் திறந்தாச்சு, வான் திறந்தாச்சு.
அங்க அதுக்கு மேலால பாயுது வேற.
ஓ சிறாதங்கள்ல மேலாட பா இருந்தா பாருங்க.
இன்னும் மழை குறைவுதான்.
ஓ இந்த இதுக்காலெல்லாம் பெய்யுதானே மேயு பெய்யுது பாருங்க. இதால
அளவு போட்டு விட எவ்வளோ ரெண்டு வாஸ் மணி இப்போ
அளவு மூன்று அடியா மூ ரெண்டரை அடிக்கு நிக்குது தண்ணி.
அங்க மூன்று வெளியில மூன்று.
வெளியில மூன்றரை என்ன வெளியில ஆழ்பமோ. இந்த கொக்கு எல்லாம் பாருங்க, நல்லா இருக்கு இந்த சீனரி என்ன. இப்ப பாருங்க.
இஞ்சாலதான்.
ம் நல்லா இருக்குண்ணே. ஒரு என்ன அது உப்பு இருக்குண்ணே. இப்ப நாங்கள் பாத்தீங்கன்னா பொம்மை வழி என்ற இடத்துல நிக்கிறோம். ஆனைக்கோட்டை இந்து மயானம். இந்த இதுக்குள்ள கொஞ்சம் குடியிருப்புகள் இருக்கு. உண்மையிலேயே இதுக்குள்ள வளமையா கொஞ்சம் மழை பெஞ்சாலே தண்ணி எல்லாமே வந்துடும், வீட்டுக்கு எல்லாம் பூந்துடும். இந்த ரோட்டும் சரியான மோசம் இருக்கு. ரோட்டண்டு இல்லைண்ணே.
ம் அங்கால இருக்கு, இதுக்கு இல்லை.
இந்த இதுதான் ரோட்டு. இது பாருங்க இந்தால இதுக்குள்ள இருக்கிற மக்கள் உண்மையிலேயே என்ன சொல்றது, கொஞ்சம் மழை பெஞ்சாலே நிறைய தண்ணி வந்துடும் அதுக்குள்ள. பட் இதுக்கு பள்ளம் கிடக்கு, கிடாங்க மாதிரி மாறி விட்டு விட்டுறாத. அதுல ஒரு அக்கா பாருங்க நடந்து போறா, ஃபுல்லா வெள்ளம் தானே. தார் ரோட் போட்டு கிடக்கு, அதுக்கு போடல நான் கொஞ்சம் தூரத்துக்கு.
அதுக்கு
இதுக்குள்ள போய் காட்டிக்கொள்றேன் பாருங்க இந்த வீடுகளுக்குள்ள என்ன மாதிரி இருக்குன்னு நிலைமை. இந்த இந்த இப்படி இருந்தாலும் கடல் தானே நாங்களே அங்கால கடற்கரை.
ம்
இந்த ரோட்டா என்னன்றா போறது என்ன மழை நேரம் உங்கோட்டாடு என்னடா ரோட்டை மூடிட்டானே.
எல்லாம் இதுதான் ரோட்டை போடணும். கிரவல் ரோட்டுக்கு தான் போடணும்.
கிரவல் ரோட் போட்டிருக்கு, ஃபுல்லாவே வெள்ளம் பாருங்க. இப்ப நாங்கள் பாத்தீங்கன்னா ஓட்டு மடம் போகக்கூடிய வீதியெல்லாம் போய் கொண்டிருக்கோம். காக்கதீவு சந்தையெல்லாம் தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். இதுலயும் பஸ் நிறைய வீடுகள் இருக்குது. வளமையாக நாங்கள் பஸ்ஸுகளில் போய் இந்த வீடுகளை பார்க்குறாங்க. இதுலயுமே கொஞ்சம் மழை பெஞ்சா நிறைய வீடுகளுக்கு தண்ணி போகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. தண்ணியெல்லாம் போயிருக்கிறது.
ஓ
நான் இப்போ கொஞ்சம் மத்தி இருக்கேனே பொம்மை வழி.
ரொம்ப வழி தானே இருக்கு.
இந்த இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் தண்ணி நிக்குது. கிரவுண்டா இருக்கிறது வளமையா, இதுக்கு எல்லாமே தண்ணி வந்துட்டுது. கூடவே எல்லாம் இந்த குடிநீர் எல்லாமே அந்த பைப்ல வர தண்ணி தான் எடுக்கிறேன். அந்த டைமுக்கு வரும் அதான் எடுக்கிறேன். ஆனா கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் வெள்ளம் குறைவா இருக்குண்ணே.
ஒரு குளம் குளம் உண்டு, சாக்கடை குளம் கொண்டு வரும்.
ஓடிடும் சரி, கடற்கரை சைத்தானே ஓடிடும் என்ன. ம் இதுக்கு பாருங்க, இந்த இது கொஞ்சம் வெள்ளம் வந்துட்டேனே. இது கொஞ்சம் வெள்ளம் நிக்குது. ரோட்டு சைட்லயே வெள்ளம் நிக்குது பாருங்க. இதுக்கு இந்த வீட்டுக்கெல்லாம் வெள்ளம் போயிட்டு அடே எங்குட்டா.
நல்ல வீடு.
ம் அந்த வீட்டுக்கெல்லாம் வெள்ளம் போயிட்டு இருந்தோ. நாங்க இந்த வீதியால அஞ்சு சந்தி போலாம் என்ன. இந்த ரோட்டு ஃபுல்லாவே வளமையா வெள்ளம் நிக்கிறது. இந்த என்னடா டே எங்குட்டா உடன்.
போகலாம் தானே.
ஓ போலாம் போலாம் போலாம். இந்த பாருங்க ஃபுல்லாவே வெள்ளம் இதுக்குள்ள.
கரையில இங்கே கான் கிடந்தா கொண்டே வரணும் அறியாடா.
அதுக்கடி சைட்ல ரெண்டும் பள்ளமே இந்த கானோடுது. அதுக்கு போனே மாறி பைக்கை விட்டு விட்டா சரி கதை. இந்த ரோட்டு ஃபுல்லாக வெள்ளம் இதுகளுக்கு. கடை ஒன்று இருக்குது. ஃபுல்லா வெள்ளம். இதுக்கு கான் அஞ்சிட்ட மாதிரி பாரு எவ்வளவு இருக்குது தான் இருக்காண்டு. இப்ப நாங்கள் நல்லூர் கோயிலுக்கு போற வீதியெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். டெம்பிள் ரோட்லாம் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இதுல அப்படியே வெள்ளம் தொடங்குதுன்னு. இந்த ரோட்ல வளமையா கொஞ்சம் மழை பெஞ்சாலே வெள்ளம் வந்துடும். இந்த இதுக்குள்ள எல்லாம் வெள்ளம் தான். கோயிலுக்கு முன்னுக்குன்னு சரி நான் வெள்ளமா சோசியல் மீடியாக்களை பார்த்து நான் ஃபேஸ்புக்ல யாராவது போட்டு வந்த போட்டோக்கள் வீடியோக்கள் எல்லாமே அதை சும்மா போய் காட்டிக்கொள்றேன், நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. இந்த பாருங்க, இடைக்கிடையே கொஞ்சம் இந்த பதிவா இருக்குன்னு ரோட்டு கொஞ்சம் பதிவா இருக்கு.
ம்
அப்படியே கொஞ்சம் வெள்ளம் கூடவா இருக்கு. இந்த அடே வத்திட்டேன்னா எல்லாம் விடிய பாத்தீங்கன்னு சொன்னா ஃபேஸ்புக்ல பார்த்தா நிறைய வெள்ளம் நின்றது. வீடியோக்கள் பார்த்தா இந்த இந்த ரோட்டு எல்லாமே வெள்ளமா தான் நின்றது. ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா எல்லாம் வத்திட்டு ஓடிட்டாங்க. என்ன கோயில முன்ன கொஞ்சம் வெள்ளம் நிக்குது. சரி, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நான் நல்லூரடிக்கு வந்து நாங்கள் நல்லூரடியில பாத்தீங்கன்னா மத்திய நேரம் நான் சோசியல் மீடியா அதாவது ஃபேஸ்புக்ல பாக்க அதிகமான வெள்ளம் இருந்தா. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளம் எல்லாமே ஓடி போட்டு வத்தி இருக்க வாய்ப்பில்லை, ஓடி போட்டது நல்ல விஷயம் உண்மையிலேயே. சொன்னா வடிகாலப்பு சரியா இருந்தா வெள்ளம் எல்லாம் ஓடி அங்கால குளங்களுக்கோ அங்கால கடலுக்கோ போய்க்கொள்ளும். மற்ற ஒரு முக்கியமான விஷயம், அதாவது எதிர்வரும் நாட்கள்ல யாழ்ப்பாணம் குறிப்பா வடக்கு கிழக்குல பாத்தீங்கன்னு சொன்னா இதுவரை காணாத அளவுக்கு வரலாற்று இல்லாத அளவுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லி செய்திகள்ல வந்து கொண்டிருக்கு. அதால தயவு செய்து எல்லாருமே அவதானம் இருந்து கொள்ளுங்க. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா மழை வீழ்ச்சி அதிகமான மழை வீழ்ச்சி பெறக்கூடுமாம். அதாவது கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது மில்லி லிட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி பெய்யக்கூடும்னு சொல்லி எல்லாமே செய்திகள் வந்து கொண்டிருக்கு. அதால தயவு செய்து எல்லாருமே அவதானமா இருந்து கொள்ளுங்க. அந்த மழை நேரங்கள்ல பொருட்கள் வேண்ட போகணும், அது வேண்ட போகணும்னு சொல்லி அந்த நேரங்களில் நீங்க வெளியில போறதுக்கு முதல் அதுக்கு முன்கூட்டியே உங்களுக்கு தேவையான பொருட்களை வேண்டி வச்சீங்கன்னு சொன்னா அந்த நேரம் நீங்க வீட்டுக்கு பாதுகாப்பாக இருந்து கொள்ளலாம். மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையில யாழ்ப்பாணத்தை விட எங்கண்ட ஊர்ல எங்க இடத்துல vaddukoddai யில பாத்தீங்கன்னா அதிகமான மழை பெஞ்சிருக்கு, வீடுகளுக்கு எல்லாம் வெள்ளம் வந்துருக்குது. ஆனா யாழ்ப்பாணம் சரியா குறைவா தான் இருக்கு. ஓகே, அந்த அளவுல நான் பார்த்துட்டு வந்து நாங்க சரி, இந்த வீடியோ எப்படி சொல்லி காட்டேன் கமெண்ட்ஸ் சொல்லிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.